வணக்கம் தோழி, நலமாக இருக்கீங்களா? நம்ம சேனலில் Pregnancy தொடர்பாக நிறைய பதிவுகள் பார்த்துட்டு வரோம் இல்லையா? அந்த வகையில் இன்றைக்கி நாம் பார்க்க போகிற வீடியோ எதை பற்றியதுன்னா, இப்போ ஃபஸ்ட் டைம் இப்போ நம்ம ப்ரெக்னெண்ட்டாக இருக்கோம். இதுக்கு முன்னாடி நம்ம ப்ரெக்னெண்ட்டாக இல்லை அப்படின்னும் போது ப்ரெக்னென்சியை பற்றிய ஒரு தெளிவு நமக்கு இல்லாமல் இருக்கும். ஒருவேளை ஃபஸ்ட் டைம் நமக்கு வந்து Pregnancy வந்து கன்ஃபார்ம் ஆக போகுது அப்படின்னா நமக்கு சிம்டம்ஸ் எந்த நாள்லேருந்து தொடங்கும், அந்த ஃபஸ்ட்டு சிம்டம்ஸ் நமக்கு என்னவா இருக்கும், எதெல்லாம் கர்ப்பத்தினுடைய அறிகுறிகள்லாம் சேர்க்கலாம் அப்படிங்கிறத பற்றி நம்ம இந்த வீடியோவில் தெளிவாக பார்க்கலாம். இதுக்கு முன்னாடி நான் நிறைய Pregnancy symptoms பற்றிய வீடியோ வந்து கொடுத்துருக்கேன். ஆனாலும் நிறைய தோழிகளுக்கு இதில் வந்து சந்தேகம் இருந்துக்கிட்டே இருக்குது. ஒவ்வொரு மாதமும் பீரியட்ஸ் டைம் வரும்பொழுது இது பீரியட்ஸ்க்கான சிம்டம்ஸா அல்லது ப்ரெக்னென்சிக்கான சிம்டம்ஸான்னு சொல்லிட்டு ரொம்பவே கன்ஃபியூஸ் ஆகுறாங்க. இதனாலே அவங்களுக்கு ஸ்ட்ரெஸ் வந்து ஏறிடுது. இந்த வீடியோ தொடங்குறதுக்கு முன்னாடி நான் தோழிகளுக்கு ஒரு சில விஷயத்தை வந்து சொல்லிக்கணும்னு நினைக்கிறேன். அதாவது கர்ப்ப அறிகுறிகளை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு பெண்ணுக்கும் ஒவ்வொரு மாதிரியான அறிகுறிகள் இருக்கும். அவ்வளவு ஏன் தோழி, ஒரு கர்ப்பத்திற்கும் இன்னொரு கர்ப்பத்திற்கும் நமக்கு வந்து ஏகப்பட்ட வித்தியாசம் இருக்கும். அதாவது ஒரே பெண்ணுக்கு ஏற்படக்கூடிய இரண்டு கர்ப்பத்திலும் அந்த அறிகுறிகளை வந்து பார்த்திங்கன்னா, ஃபஸ்ட்டு baby க்கு எனக்கு இந்த மாதிரி இருந்தது, ஆனால் செகண்ட் baby க்கு இதெல்லாம் இல்லை, வேறு மாதிரி இருந்ததுன்னு சொல்லக்கூடிய அந்த அளவுக்கு வந்து இந்த கர்ப்ப அறிகுறிகள் வந்து கொஞ்சம் சேஞ்ச் ஆகிட்டே தான் இருக்கும். ஸோ அப்படி இருக்கும்பொழுது ஃபஸ்ட்டு Pregnancy சிம்டம்ஸை பற்றி நீங்கள் வந்து கவலைப்படாதீங்க. ஏன்னா நிறைய சமயத்தில் நமக்கு ஸ்ட்ரெஸ் ஏறுறதுக்கு காரணமே இந்த Pregnancy symptoms இருக்கா இல்லையா, இதையே நம்ம யோசிக்கிறதுனாலேயே கூட சில சமயத்தில் ஸ்ட்ரெஸ் ஏறி தேவையில்லாத ஹார்மோன்ஸ் ரிலீஸ் ஆகி ஒருவேளை கர்ப்பமாக இருந்துச்சுன்னா கூட அதுவும் வந்து நமக்கு வந்து கலைஞ்சு போயிடும். இப்போ வீக்லி பாசிட்டிவ் ஆக போகுது அப்படின்னும் பொழுது ரொம்ப நீங்கள் வந்து அலண்டு வேலை செய்கிறதோ, இன்டர்கோர்ஸ் இருக்கிறதோ, அதிகப்படியான பலு தூக்குறது, வேகமாக வந்து ஸ்டெப்ஸ் ஏறுறது, ரொம்ப லாங் ட்ராவல் பண்ணுறது, பாடி ஹீட் வந்து இன்க்ரீஸ் பண்ணிக்கிறது, இது எல்லாமே வந்து அந்த கரு வந்து வீக்லி பாசிட்டிவாக இருக்குது அப்படின்னு, கருவோட இம்ப்ளான்டேஷன் கொஞ்சம் சுமாராக தான் இருக்குது அப்படின்னும் பொழுது நீங்கள் இந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு சில விஷயங்கள் செய்யும்பொழுது அது வந்து மிஸ்கேரேஜ் ஆகிறதுக்கு நிறையவே வாய்ப்பு இருக்குது. நம்ம ஸ்ட்ரிப்பில் செக் பண்ணுறதுக்கு முன்னாடி அந்த கரு கலைஞ்சு போயிடுச்சுனாலும் நமக்கு பீரியட்ஸ் வந்து வந்துடும். ஸோ இந்த மாதிரி எந்த விதமான அசம்பாவிதமும் நடக்காமல் இருக்கணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு ஒரு சில விஷயத்தை நீங்கள் அந்த பீரியட்ஸ் டைம் நெருங்க நெருங்க நீங்கள் அவாய்ட் பண்ணணும். அதில் ஃபஸ்ட்டு விஷயம்தான் இந்த ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஆகிறது. அது உங்களுடைய ஃபேமிலி லைஃபாக இருக்கட்டும் அல்லது ஆஃபீஸில் ஏதாச்சும் பிரச்சனையாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் கொஞ்சம் கண்ணை மூடி அப்படியே ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. உங்கள் உடலையும் உங்கள் மனதையும் ஒருநிலைப்படுத்தி தியானத்தில் வந்து ஈடுபடுங்க. சரி, இப்போது ஃபஸ்ட் டைம் நம்ம வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருக்கோம் அப்படின்னும் பொழுது மேக்ஸிமம், அதாவது 10ல் ஒரு 8 பெண்ணுக்கு ஏற்படக்கூடிய அறிகுறி என்னன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப டயர்டாக தூக்கம் அதிகமாக வர மாதிரி இருக்கும். அதாவது சிலருக்கு பகல் தூக்கம் தூங்கிட்டோம்னா நைட்டில் தூக்கம் வராது இல்லையா, அந்த மாதிரி இல்லாமல் எப்போவுமே நமக்கு தூக்கம் வந்துக்கிட்டே இருக்கும். இப்போ சமைச்சிக்கிட்டே இருப்போம், அப்படியே லைட்டாக அப்படியே கண்ணை சொருகிற மாதிரி இருக்கும். அந்த அளவுக்கு அதிகப்படியான தூக்கம், அதிகப்படியான டயர்ட்னஸ். வேலை செஞ்சுட்டு இருக்கும்போது கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு வந்து செய்யலாமா, ரொம்ப டயர்டாக இருக்கே அப்படிங்கிற மாதிரியான ஃபீல் தான் ஃபஸ்ட் டைம் நம்ம ப்ரெக்னென்ட் ஆகும்போது இந்த சிம்டம்ஸ் தான் வந்து 10ல் 8 பெண்களுக்கு வந்து ஏற்படுது. அதற்கு அடுத்து தான் நமக்கு மைல்டாக வந்து அப்டாமனில் பெயின் வர்றது. அதாவது பீரியட்ஸ் கிராம்பிங் மாதிரி ரொம்ப ஹெவியாக இருந்துக்கிட்டே இருக்காமல் எப்பயாச்சும் ஒரு சமயம் லைட் கிராம்பிங்ஸ் இருக்கும். உங்களுக்கு பீரியட்ஸ் டைம் நெருங்க போகுது, ரொம்ப அடி வயிற்றில் வலி இல்லை, லேசான வலி இருக்குது, அந்த வலி வந்து பேக் வரைக்கும், அதாவது இடுப்பு குறுக்கெலும்புன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த இடுப்பு எலும்பு வரைக்கும் அந்த பெயின் வந்து மைல்டு பெயின் வந்து பரவுது அப்படின்னும் பொழுது இது ப்ரெக்னென்சிக்கு உண்டான அறிகுறியை நம்ம வந்து எடுத்துக்கலாம். அதே போல் அந்த கிராம்பிங் நான் சொன்னேன் இல்லையா, அது வந்து கொஞ்சம் இழுத்து பிடிக்கிற மாதிரி உங்களுக்கு வந்து வலி வந்து இருக்கும். இப்போ பீரியட்ஸ் கிராம்பிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஹெவியாக இருக்கும், இருந்துக்கிட்டே இருக்கும், டைமிங் கிடையாது. ஆனால் இந்த பெயின் வந்து பார்த்திங்கன்னா விட்டு விட்டு தான் வரும். ப்ரெக்னெண்ட்டாக இருக்கும்பொழுது வரக்கூடிய பெயின் வந்து கொஞ்சம் இழுத்து பிடிச்ச மாதிரி ரொம்ப மைல்டு பெயினாக இருக்கும். வெள்ளை படுதலை பொறுத்த வரைக்கும் நீங்கள் பீரியட்ஸ்க்கு பிஃபோராகவும் உங்களுக்கு வந்து ஒயிட் டிஸ்சார்ஜ் வந்து இருக்கும். அதே போல் கர்ப்பமாக இருந்தீங்கனாலும் ஒயிட் டிஸ்சார்ஜ் வந்து இருக்கும். நிறைய பெண்களுக்கு ஒயிட் டிஸ்சார்ஜ் இல்லாமலும் கர்ப்ப அறிகுறிகள் இல்லாமல் கூட அவங்களுக்கு வந்து Pregnancy பாசிட்டிவாக இருக்கிறதுனால ஒயிட் டிஸ்சார்ஜை நீங்கள் வந்து கன்சிடர் பண்ணாதீங்க. ஏன்னா என்கிட்ட வர கமெண்ட்டில் நிறைய தோழிகள் கேட்கிற கேள்வியே, எனக்கு வந்து ஒரு மாதிரி தயிர் மாதிரி வெள்ளைப்படுதுக்கா, எனக்கு வந்து கொஞ்சம் பிசு பிசுப்பாக வந்து வெள்ளைப்படுது, இது என்ன, இது எதுக்காக, எனக்கு வந்து ஒயிட் டிஸ்சார்ஜே இல்லை, அப்போ நான் ப்ரெக்னெண்ட்டாக இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கேள்விகள் வரும். ஒயிட் டிஸ்சார்ஜை வச்சு நம்மளால் அக்யூரேட்டான Pregnancy சிம்டம்ஸை வந்து கண்டுபிடிக்க முடியாது. ஸோ அதனால் நீங்கள் ஒயிட் டிஸ்சார்ஜை நீங்கள் வந்து பொருட்படுத்த வேண்டாம். ஆனால் ஒயிட் டிஸ்சார்ஜுக்கு பதிலாக இந்த ஸ்மெல் சென்சேஷன் ஒன்று இருக்குது இல்லையா, அதாவது இவ்வளவு நாள் நீங்கள் யூஸ் பண்ணிகிட்டு இருந்த பர்ஃப்யூம் உங்களுக்கு பிடிக்காமல் போகுது, திடீர்னு வந்து நீங்கள் யூஸ் பண்ணிகிட்டு இருந்த பேஸ்டோடைய ஸ்மெல் பிடிக்கல, நீங்கள் யூஸ் பண்ணுற ஏதோ ஒரு காஸ்மெட்டிக்கோட ஸ்மெல் வந்து இப்போ உங்களுக்கு வாமிட்டிங் சென்சேஷன் ஏற்படுத்துது அப்படின்னும் பொழுது இது வந்து ப்ரெக்னென்சிக்கான அறிகுறியாக தாராளமாக எடுத்துக்கலாம். ரொம்ப நெருக்கமானவங்க, நம்ம இவ்வளோ நாள் அவங்கக்கிட்ட பழகி பேசி தான் இருந்திருப்போம், ஆனால் அவங்க மேலேருந்து ஏதோ பேட் ஸ்மெல் வர மாதிரி நமக்கு வந்து ஃபீல் ஆகும். அதே போல் உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச ஃபுட்டோட ஸ்மெல் கூட திடீர்னு உங்களுக்கு பிடிக்காமல் போயிடலாம். இன்றைக்கி இவங்க சரியாக சமைக்கலையோ அப்படிங்கிற மாதிரியான திங்கிங் கூட நமக்கு வந்து வரும். அந்த அளவுக்கு ஸ்மெல் சென்சேஷன் அதிகமாக இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக இது வந்து கர்ப்பத்திற்கான அறிகுறியை நம்ம வந்து எடுத்துக்கலாம். அதே போல் ஒரே சைடு வந்து தலைவலி வர்றது, அந்த தலைவலி வந்து பார்த்திங்கன்னா ஈவினிங் டைமில் மட்டும் வருது அப்படின்னும் பொழுது அதுவும் வந்து கர்ப்பமாக இருக்கிறதுக்கு நிறையவே வாய்ப்புகள் வந்து இருக்குது. இப்போ நான் சொன்ன சிம்டம்ஸ் எல்லாமே உங்களுக்கு பீரியட் டேட் மிஸ் பண்ணுறதுக்கு முன்னாடியே வந்து தெரிய ஆரம்பிச்சிடும். அதாவது ரொம்ப குறைவாக தான் இருக்கும். ஆனால் உங்களுக்கு பீரியட்ஸ் டேட் மிஸ் ஆகிடுச்சு, இந்த அறிகுறிகளோடு உங்களுக்கு வந்து பீரியட்ஸ் டேட் மிஸ் ஆகிருக்கு அப்படின்னா ஆஃப்டர் ஒரு 5 டேஸில் நீங்கள் வந்து செக் பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக பாசிட்டிவ் தான் வரும். அப்படியே இந்த டேஸ் வந்து இன்னும் கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆக இன்க்ரீஸ் ஆக HCG hormone இன்னும் கொஞ்சம் அதிகமாக சுரக்க சுரக்க இன்னும் கொஞ்சம் நமக்கு சிம்டம்ஸ் வந்து அதிகமாயிட்டே இருக்கும். அடிக்கடி யூரின் போகிறது, காலையில் தூங்கி எழுந்துக்கும் போது ரொம்ப டயர்டாக இருக்கிறது, வாமிட் வர்றது, எதையாச்சும் பார்த்தா இது வேண்டாம் அப்படின்ற அளவுக்கு நம்ம வந்து தெரிச்சு ஓடுறது, இந்த மாதிரியான அறிகுறிகள் வந்து இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்கும். அப்போ நீங்கள் செக் பண்ணி பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக பாசிட்டிவ் தான் வரும். இந்த அறிகுறிகள்லாம் உங்களுக்கு எதுவுமே இல்லை, டேட் மட்டும்தான் தள்ளி போயிருக்கு அப்படின்னாலும் நீங்கள் கவலைப்படாதீங்க தோழி. ஏன்னா நிறைய பேர் தோழிகளுக்கு ஆரம்பத்தில் அறிகுறிகளே வந்து தெரியாது. கிட்டத்தட்ட ஒரு 60 நாட்களுக்கு பிறகு தான் அவங்களுக்கு வந்து அறிகுறிகளை வந்து தெரிய ஆரம்பிக்கும். ஸோ Pregnancy சிம்டம்ஸை பற்றி கவலைப்படாதீங்க. நாள் மிஸ் ஆகுதா கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்கோங்க. நீங்கள் வந்து Pregnancy ஸ்ட்ரிப் வச்சு நீங்கள் வந்து செக் பண்ணி பாருங்கள். பாசிட்டிவாக இருந்தால் லேட் பண்ணாமல் அப்போவே வந்து ஒரு நல்ல டாக்டரை பார்த்து ப்ரொஜெஸ்ட்ரான் டேப்லெட் வந்து எடுத்துக்கோங்க. இது வந்து மேற்கொண்டு கருவிற்கு எந்த பாதிப்பும் வராமல் இதய துடிப்பு வர்றதுக்கும் ரொம்பவே சப்போர்ட்டிவாக இருக்கக்கூடிய சப்ளிமெண்ட் தான். ஸோ ஒரு நல்ல டாக்டரை பார்த்து இதையும் ஃபோலிக் ஆசிட்டும் சேர்த்து எடுத்துக்கோங்க. நல்லபடியாக வந்து karbam வந்து உறுதியாகும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நான் நம்புகிறேன். வீடியோ பார்த்துட்டு இருக்க தோழிகள் எல்லாருக்குமே கூடிய சீக்கிரமே karbam உறுதியாகணும்னு சொல்லிட்டு நானும் மனதார வாழ்த்துறேன். அடுத்து ஒரு நல்ல பதிவோடு சந்திக்கலாம் தோழி. நன்றி.